Hi friends, Kumari properties. நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மண்டைக்காட்டில் தான் இருக்குது. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் போகிற ரோடு தான். மண்டைக்காடு ஜங்ஷனில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த மண்டைக்காட்டில் கார் பார்க்கிங் விட்டிருந்த இடம் தான். இந்த வருஷம் மண்டைக்காடு திருவிழாயோட கார் பார்க்கிங் விட்டிருந்த இடம் தான். ஒரு இன்டர்லாக் ரோடோட மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோடு சைடு ஒரு 45 சென்ட் இடம். சைடில் இன்டர்லாக் ரோடு போட்டிருக்காங்க. இந்த இடம்தான் விற்பனைக்கு இருக்குது. மொத்தமான ஒரு சென்ட்டுக்கு 7 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. இந்த வருஷம் மண்டைக்காடு திருவிழாயோட இந்த இடத்துல தான் கார் பார்க்கிங் இருந்தாங்க. நல்ல யூஸ்ஃபுல்லான இடம் ஃப்ரெண்ட்ஸ். திருவிழா டைமில் நிறைய கடைகள் வரும். இதில் அவ்வளோ கூட்டமாக தான் இருக்கும். ஒரு சென்ட்டுக்கு வந்து 7 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. மொத்தமாக வாங்கினா ஒரு சென்ட் 7 லட்ச ரூபா. பிரித்து வேணாலும் கொடுப்பாங்க, பாதி கேட்டாலும் கொடுப்பாங்க. மண்டைக்காடு பகவதி அம்மன் போகிற ரோடு, மண்டைக்காடு ஜங்ஷன். இந்த இடம் பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு.